என்னமோ தினமும் சப்புன்னு குழம்பு வைக்கிற மாதிரி எனக்கே குழம்பு வைக்க சொல்லி கொடுக்குறியா இது பொம்பளை இல்லாத வீடு வயசானவன் என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும் எண்ணெய்க்கு தொன்ன ஆதரவு தொன்னைக்கு எண்ணெய் ஆதரவு இல்ல முந்தா நாள் ஐரமீன் குழம்பு வச்சுனே எப்படி நல்லா இருந்துச்சு நேத்து வச்ச பச்சை முச்ச கருவாட்டு குழம்பு எப்படி அதை விட நல்லா இருந்துச்சு அப்புறம் என்னடா இன்னைக்கு அதிசயமா குறை சொல்ற இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் இப்படி கோச்சுக்கிறீங்க ஏ இனிமே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் ஒரு சங்காயம்

இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன் புது பணக்கார இல்ல பொசுக்கு பொசுன்னு கோவம் வரும் ஓ வெங்காயம் உரிக்கலையே ஆமா உரிச்சது போது நீ போட ஆஹ் ஈண்டு எத்தனை நாள் இருக்கான் என்ன ஒரு பத்து நாள் இருக்கும் இருக்காதுங்களே எட்டு நாள் தான் இருக்கேன் கண்ணுக்குட்டியை பார்க்கும் போது தெரியுதே ஆமா அதுக்கு பேரனை வச்சிருக்கீங்க எனவும் ஒன்னும் தெரியாது டேய் தவிடு இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சிருக்க செண்டகம் ஆஹ்

நட்டு வச்சி நாம் பறிக்கு நாம் வளர்த்த நந்தவனும் கட்டி வைக்கும் ஏம் மனச வாச வரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நாங்கரக்க நாங்கறக்கொடிக்கு தந்தும் േ തെൻപൊിക സന്തേ തേടി വരും എൻ മണലീ സേണ്ടിന്ന காத்து நின்றேனே உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே உம் மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே உம் முகம் பார்த்துமதியாச்சு எம் மனம் தான பாடலாச்சு என்னோட தேடும் ஒன்ற பின்னால எப்போதும் ஒன்ன தொட்டு பாட போரின் தன்னால செண்பகமே செண்பகமே தென்பொதிகை देख நானும் கலந்திருக்க வேணு இந்த பாட்டுட ஊனாம் தீரைய போல காணும் நெத்தி பொட்டுட நானும் கலந்திருக்க வேணு இந்த பாட்டுட கருத்தது மேகம் தலைமுடிதானோ இழுத்தது எழுதானோ எழுப்பு நாசி பத்தி பேசி பேசி பாட்டு ஒண்ண விட்டு போகாது செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே

மாட்டுக்கு சண்டு வைக்கல போட்றாங்க கழிஞ்சிரும். இவ வரங்க. டேய் தவுடு, கேட்கடா. இத வாங்கங்க. வேணังகா. சட்டை போடாம இருந்தா, ஈ எல்லாம் கடிக்கும். இமே சட்டை போட்டுக்கிட்டு தான் வரணும். அதெல்லாம் எனக்கு வேணังகா. அனிக் பணியாரம் கொடுத்தேன். பொங்க கொடுத்தேன். அதெல்லாம் வாங்கிட்டீங்களா? அமாரி சம்மாவா? இத விடு உண்மையிலே இந்த சட்டை எனக்கு நல்லா இருக்கு இதே மாதிரி என்ன இந்த சட்டை அதை விடு முதல்ல நல்லா ஆமா இந்த வலது கம்பு கூட்டில கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு

இன்னைக்கு எங்க பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகர் சட்டையை பேசட்டும் அந்த சட்டையில இருக்குமே நானும் கடலோம் இதுக்கு சேர்த்து தின்னு இதையே சரித்திரம் சேர்த்து எழுதி கட்டும் இது கொடுத்து கொடுத்து சிவந்த கைடா முருவனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகம் வரட்டுமா அதே அவனுக்கு பள்ளு வாங்கி கொடுக்க நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேர்ன்னு நம்ம கிட்ட ஏதெதோ சொல்லி குழப்புறானுங்க நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேர் கொடுத்தது அனுமாரதான்னு இத நீ அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே அதன் கிடக்குறேன் சின்னப்பையை அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு நீ வாடா அண்ணா உண்மையை சொல்லு இந்த சட்டை யார் கொடுத்தா அதை குடுத்துச்சு அத நீ சரியா பாத்தியா சரியா பாக்கலையே இன்னைக்கு நீ பாக்கலாம் எப்படி அவங்க அப்பா கருவே இருக்கா கலத்து மேட்டுக்கு போயிருப்பாரு அவங்க அம்மா கஞ்சி கொண்டு போயிருக்கும் அப்ப இப்பவே வரை போய் பாக்கலாம்ரியா டேய் கடா பொறிக்க என்னமா கிம்புட்டு ஒன்று சோத்த வச்சு முழுக்கி முழுக்கி தின் நல்லா சாப்பிடுமா என்னடா காணும்

மா கரும்பு வாழ்களை விருது பயிர்களை மாட அனுப்பிச்சா இவனுக்கு வேற எதையோ பாக்க போயிட்டானு எங்கடா பண்ணீங்க இவன் தாங்க எதையோ காற்ற கூட்டி போனான் கூட்டி போனேன் கூட்டி போன

ஏய், கிளற. ஓ, கட்டிட்டு வா. என்னங்க? हां, அபராதம் கட்டிறதுக்குనే அடுக் நோட்ட கொண்டு வரங்க. கட்டிட்ட. हां, நீ வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கறேன். ஏலே உனக்கு பித்தன் ஏறி இருக்குதுடா இஞ்சி சாரு குடிச்சுனா ஒரே இறங்கிடும் வயசான காலத்துல போட முடியலடா ஐயோ ஐயோ கால் போடா நீ மருந்து குடிச்சா குடி குடிக்க போடா ஐயோ இந்த காங்கிய ஐயோ Ayo, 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 ayo

கடுமையா உழைக்கிறே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியே காணமாப்பா என்னைய சொல்ற பின்ன என்ன தம்பி முதலாளிய கைக்குள்ள போட்டமா மிஷின் மேல ஏறி உட்காந்தமா கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா முதலாளி எப்படி கைக்குள்ள போடுறது சுலபமான வழி மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு சொன்னா உடனே பிடிடாம் பாரு எதை சாவிய உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேல போட்ட நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன் ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே ஆமா அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்குன அனுபவம்தான் எங்கிருந்தோ வந்தான் இடைத்தாதே நான் என்றான் எங்கிவனே நான் பெருமே முதலாளி வர்றாரு நான் இடத்தை காலி பண்றேன் பக்குவமா பேசி துக்கிச்சால் தரமா பொழைச்சிக்கோ நடந்துக்கிறேன் நடந்துக்கறேன் நான் என்ன நம்ம கடை நீ யாரு ஐயோ முதலாளி ஓ காஜா பையன் காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும் இல்ல பாரு கடையை பூட்டிட்டு சாதியேடு நேரமாச்சு நமக்கு எது சாவி கம்பி தானே அட கம்பியை பா மரியாதையா சாவின்னு சொன்ன முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க தொல்லை சாத்தி ஆகி போச்சு இப்படிதான் பாருங்க பக்க தெருவுல பூட்டை உடச்சி எல்லா ஜாமனும் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடுறீங்க புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே அப்ப நான் பத்தமா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க போன மாசம் தானேப்பா சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானே ஆமா பணம் எதுக்கு என் ஜாக்கெட் செலவுக்கு என் பாக்கெட் செலவுக்கு எவ்வளவு வேணுங்கிற ஒரு இருநூறுவா கூட சம்பளத்தை கழிச்சுங்க அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இன்சை பண்ண அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன் காலையில பார்க்கறேன் கடையை நல்லா பாத்துக்க கொஞ்சம் சைக்கிள் எடுத்துட்டு போடுமா ஐயோ இது உங்க சைக்கிள் அப்ப ஏன் விட்டு வச்சது அந்த சைக்கிள் நின்னுச்சு அது யாருது போய் பாக்க